தவெக தலைவரும் நடிகருமான விஜயை பாக்குறதுக்கு ஒரு ரசிகனா இருக்கலாம், ஒரு தொண்டனாக இருக்கலாம். சேலம் மாவட்டத்திலிருந்து அவரும் அவருடைய நண்பருமாக பைக்லயே நைட்டு 10 மணிக்கு கிளம்பி இங்க வந்திருக்காங்க. காலைல 6 மணிக்கு வந்து சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்தவங்க கிட்ட அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, 12 மணிக்கு வெளியே 12:30க்கு வெளியே வருவார் பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. வரல. 1 மணிக்குன்னு சொன்னாங்களாம், 1 மணிக்கும் வரல. அதுக்கப்புறமா சொல்றாங்களா கார்ல போயிட்டாரு அப்படின்றாங்களாம். கார்ல பார்த்தா அவரு இல்ல. நாங்க வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அவரை பாக்குறதுக்காக அங்கிருந்து வந்தோம். ஆனா அவருக்கு எங்களை பார்க்க விருப்பம் இல்ல. எங்களுக்கு அவரை வந்து 2026ல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அவருடைய பைக்ல பாத்தீங்கன்னா தாய் தந்தை விஜய் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து விஜய் நேசிக்கிறாரு அப்படிங்கறத வந்து நமக்கு அதை பார்க்கும் போதே தெரியுது. இப்படி நேசிக்கக்கூடிய ஒரு ரசிகனா, ஒரு தொண்டனா இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து டிஎம்கேக்கும் ஓட்டு போடல, ஏடிஎம்கேயும் ஓட்டு போட மாட்டேன், ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். ஓப்பனா சொல்றேன், நான் இது வரைக்கும் நோட்டாவுக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். இது தமிழக வெற்றி கழகத்துக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன். ஏன் அதுக்கும் இல்ல, போட மாட்டேன் அப்படின்ட்டு. அங்க இருந்த ஒரு பெண் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒருத்தன் ஓட்டு போடுறதால ஒண்ணும் அவருக்கு ஜெயிக்க போறது கிடையாது, அவர் வந்து இதாக போறது கிடையாது, பாதிக்க வர போறது கிடையாது, எங்க அண்ணனை பத்தி பேசாத போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுறாரு. இவர் மிகவும் மனசு உடைஞ்சி, இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க பார்க்க வந்தோம் இல்லையா, ஏன் எங்களை அவர் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து போறோம். நான் வந்து இந்த போர்டையே எடுத்துலாம் நினைக்கிறேன், நான் வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நான் வெளியேற வரேன், ரசிகன் சொல்றதுக்கே எனக்கு இதா இருக்கு அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மனசு வேதனையா சொல்றாரு. நீங்க வந்து யாராச்சும் தவெக தலைவருடைய ரசிகனாகவோ தொண்டனாவோ இருக்கீங்கன்னா இதை பத்தி நீங்க நினைக்கிறேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ரசிகனா பாக்குறீங்க, பட் அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும், அதுல வந்து ஒவ்வொருத்தரையா வந்து நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா, தப்பு இல்லையா, நம்ம தான் புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களாகி நீங்க இந்த இவர் விஜய் வந்து இவங்களை பார்க்காம போன தப்பா, இல்ல இந்த விஷயம் வந்து விஜய் காதுக்கு போகவே இல்லையா, அவர் தெரிஞ்சும் தெரியாம நடந்துகிட்டாரா, இல்ல அந்த விஷயம் அவருக்கு இதை பத்தி தெரியவே செய்யாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மக்களாகி நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.